வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா வந்து பாருங்க, மெனோபாஸ், இறுதி மாதவிடாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இறுதி மாதவிடாய் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ஸ்டாண்டர்ட் பிரகாரம் forty nine to fifty one years, அதாவது நாற்பத்தி ஏழு வயசே வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதவிடாய் தூரம் போறது நின்னுடும். ஆஹ் கொஞ்சம் பேருக்கு வந்து பாருங்க ஃபார்ட்டி நைன். ஆக ஸ்டாண்டர்டா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, forty nine to fifty one years. அப்ப forty nine to fifty one இயர்ஸ்க்குள்ள இந்த மென்சஸ் அப்படின்றது கம்ப்ளீட் செசேஷன் ஆஃப் மென்சஸ், முழுசும் வந்து மாதம் மாதம் தூரம் போறது நிக்கக்கூடிய வயசு அப்படின்னு கணக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலருக்கு நாற்பத்தி ஏழு நிக்குது, நாற்பத்தஞ்சு நிக்கிறவங்களும் இருக்கிறாங்க இல்லைங்களா? சரி, அப்ப இந்த இறுதி மாதவிடாய் வர்றதுக்கு ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஆகும் அப்படின்னா கிளைமேட்ரிக் பீரியட் அப்படிம்பாங்க. கிளைமேட்ரிக் பீரியட்னா மென்சஸ் வந்து முன்ன பின்ன போக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? முன்ன பின்ன போக ஆரம்பிச்சு ஒரு சிலருக்கு வந்து பாருங்க ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா மூணு மாசத்துக்கு ஒருக்கா போகும், ஒரு சிலருக்கு பதினஞ்சு நாளைக்கு போகும், ஒரு சிலருக்கு மாசம் மாசம் அளவுக்கு அதிகமா போய் நிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அட் the same time இந்த மாதிரி மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கு, நம்ம ஃபார்ட்டி நைன் ஆயிட்டோம், ஃபார்ட்டி செவன் ஆயிட்டோம், ஃபிஃப்டி ஆயிட்டோம் அப்படின்னா இது நிக்கிறதுக்கு தான் போகுது அப்படின்னு நம்மளேவும் முடிவு பண்ணிக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. அந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏஜ் குரூப்ல வரும். அப்ப நம்ம இந்த மாதிரி மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்குன்னா பக்கத்துல இருக்க டிஜிஓ டாக்டர் கிட்ட போயிட்டு ஒரு ஸ்கேன் பண்ணி பாத்துக்கலாம். சாதா டாக்டர் கிட்ட போயிட்டு ஒரு ஸ்கேன் பண்ணி கர்ப்பப்பை நல்லா தான் இருக்கா அப்படின்னு பாத்துக்கிறது புத்திசாலித்தனம். பொதுவா இந்த மெனோபாஸ் அப்படின்னும் போதே நிறைய பேர் இது ஒரு பிசியோலாஜிக்கல் ஃபெனோமினா தான், அதாவது இயற்கையா ஒவ்வொரு லேடிஸும் மெனோபாஸ் அப்படின்றத ஆகணும் தான், இந்த கிளைமேட்ரிக் அப்படின்றத அனுபவிக்கணும் தான். ஆனா இதை ஒரு பெரிய நோயா பாவிப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுக்கு ஹாட் ஃபிளஷஸ் அப்படிம்பாங்க. ஹாட் ஃபிளஷஸ் அப்படின்னா உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே அனலா கிளம்போ, உள்ளுக்குள்ளேயே குபீர்னு வேத்துக்கிட்டோம், வெளியெல்லாம் பார்த்தா ஒண்ணுமே இருக்காது, நார்மலா இருக்கும். இதுதான் ஹாட் ஃபிளஷஸ் வாங்க. இது வந்து நிறைய பேரால டாலரேட் பண்ண முடியாது அந்த ஹாட் ஃபிளஷஸ். ரெண்டாவது மூட் ஸ்விங்ஸ், பயங்கர மூடு இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கிறது, பின்னாடி வந்து பயங்கர பயங்கரமா இரிட்டேட் ஆகுறது. இந்த பேனாவை தூக்கி இப்படி டக்குன்னு போட்டா பயங்கர டென்ஷன் ஆவாங்க, எதுக்கு இப்படி பேனாவை தூக்கி போடுற அப்படின்னு பிள்ளைங்களை பயங்கரமா கத்துவாங்க. பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க, எங்க அம்மா பயங்கரமா சினாரியோ கிரியேட் பண்றாங்க, படம் எடுக்கிறாங்க அப்படிம்பாங்க. உண்மை அது கிடையாது. அவங்க எந்த சினாரியும் கிரியேட் கிரியேட் பண்றதுல அவங்களுக்கு அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட பயங்கர இரிட்டேஷனை ஏற்படுத்துது அப்படின்னா. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா தோல் நல்லா வறண்டு போறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மார்பகங்கள்ல தளர்ச்சி, அடி வயிறுல வந்து கொழுப்பு படியறது, இடுப்புல கொழுப்பு படியறது, முடி வந்து பாத்தீங்கன்னா நல்ல சன்னமாவது, முடி நல்லா வந்து கொட்டுறது, பிறப்புறுப்பு வறண்டு போறது, பிறப்புறுப்பு வறண்டு போறது, வெஜினல் மஸ்குலேச்சர், பிறப்புறுப்புனோட ஆஹ் சதை பகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா தசை பகுதிகள் ச சதை பகுதிகள் வந்து ரொம்ப சன்னமாவது, அதனால ஆணும் பொண்ணும் சேர முடியாத ஒரு நிலைமை ஏற்படுறது, ஆஹ் காம உணர்வு அந்த லிபிடோ அப்படின்றது கம்ப்ளீட்டா குறையிறது, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கதான் செய்யும். பொதுவா இந்த மெனோபாசல் சிம்டம்ஸ் அப்படின்னு இது எல்லாத்தையும் சொல்றாங்க. அதுக்கும் மேல ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்டினஸ் சிண்ட்ரோம் அப்படிம்பாங்க, அதுவும் சேர்ந்து வரும். அப்படின்னா என்னன்னா தோராயமா உங்களுக்கு ஒரு ஐம்பது வயசு ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்க ரீதியா இருக்கக்கூடிய மனக்கவலையும் சேர்ந்து வரும். பிள்ளைங்க ரீதியா இருக்கக்கூடிய மனக்கவலைகள் என்ன, அப்பா அம்மா இங்க இருப்பாங்க, பிள்ளைங்க வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. அப்பா அம்மா ஒரு ஊர்ல இருப்பாங்க, பிள்ளைங்க மொத்தமா விட்டுட்டு வெளியே போயிடுவாங்க, வந்து பார்க்கவும் மாட்டாங்க. அப்ப அதுவும் சேர்ந்து லேடிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா மெனோபாசல் சிம்டம்ஸோட பெரும்பாலான லேடிஸ்க்கு இந்த எம்டினஸ் சிண்ட்ரோம் அப்படின்றதும் சேர்ந்து வரும். அது எதுக்கு எம்டினஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, நம்ம எல்லாரும் வந்து பாருங்க குருவிகள் மாதிரி அழகா பறவைகள் மாதிரி பறந்து நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்போம். ஆனா உண்மை என்னன்னா பறவைகளும் சந்தோஷமா இருக்கிறதுல எப்ப குருவிகளுக்கு ரக்கம் முளைச்சு பறந்து போயிட்ட பின்னாடி அந்த வெறும் கூண்டு, அந்த கூண்டு இருக்கு பாத்தீங்களா, கூடு, அந்த வெறும் கூடை பார்த்து ஆஹ் குருவிகள் வந்து ரொம்ப வருத்தப்படுமா. ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் கூட இரை தேடாம சாப்பிடாம கஷ்டப்படுமா. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த வெறும் கூடை பார்த்து, அதை எம்டி நெஸ்ட் அப்படிங்கிறாங்க. அந்த எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம் குருவிகளுக்கும் அந்த மாதிரி மனக்கவலை அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி மனிதர்களுக்கும் ரொம்ப நாள் மனக்கவலை. அந்த குருவி என்ன பண்ணும், நாலு நாள் பார்க்கும், அஞ்சு நாள் பார்க்கும், ஆறு நாள் பார்க்கும், அதுக்கப்புறம் சரி விடு, அதுக்கு ரக்கம் முளைச்சிருச்சு, பறந்து போயிடுச்சு, நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம வந்து நம்ம வேலையை செய்யலாம் அப்படின்ற மாதிரி அது வாழ ஆரம்பிக்குது. ஆனா மனுஷங்களுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாங் பேரண்டல் கேர் அப்படின்றதுனால அவங்களால அதுல இருந்து மீண்டு வரவே முடியல. சோ லேடிஸ்க்கு இந்த மாதிரியான நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கதான் செய்யுது மெனோபாசல் சிம்டம்ஸோட சேர்ந்து. சரி, இப்படி இருக்குங்க, இதெல்லாம் ஓவர்டேக் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹோமியோபதியில இருக்கவே இருக்குங்க சூப்பரான மெனோபாசல் காம்ப்ளிகேஷன்ஸையும் மெனோபாசல் சிம்டம்ஸையும் ஓவர் கம் பண்றதுக்கு எத்தனையோ விதமான மெடிகேஷன்ஸ் இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப சிம்டம்ஸ் வந்து சிவியரா இருக்கு, இன்டென்சிஃபையா இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கும் மேல உணவியல் மாற்றம் அப்படின்றது நம்ம ஒரு சிலது செய்யணும். என்ன அப்படின்னா ஆஹ் நைட்டே வந்து பாருங்க, நைட் வேண்டாம், காலையிலே கூட ஊற வச்சுக்கோங்க. காலையில எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுங்க, ஒரு ஆறு பாதாம் பருப்பு, ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூசணி விதை ஒரு டீஸ்பூன், ஒரு முப்பது காஞ்ச திராட்சை, இந்த சியா விதைகள், சியா சீட்ஸ் நீங்க நாட்டு மருந்து கடையில கேட்டா சூப்பர் மார்க்கெட்லயே கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகள் போக வேண்டியதே இல்லை. சியா சீட்ஸ் வாங்கி அது ஒரு டீஸ்பூனு. அதுக்கப்புறம் வாட்டர் மெலான் சீட்ஸ், தர்பூசணி விதைகள், அதுவும் அந்த ஷெல் எல்லாம் எடுத்துட்டு அது வந்து சூப்பர் மார்க்கெட்லயே விற்கிறாங்க, ஒரு டீஸ்பூன். எல்லாத்தையும் ஊற வச்சு ஒரு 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 மணி நேரம் ஊறுச்சு அப்படின்னா போதும். அதை ஒரு பிளெண்டர்ல போட்டு நல்லா வந்து மில்க் ஷேக் பண்ணி அதுல உங்களுக்கு சர்க்கரை இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ஒயிட் சுகர் போட்டுக்கலாம், இல்ல நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லைன்னா ஹனி போட்டுக்கலாம், போட்டு குடிக்கலாம். சர்க்கரை இருக்குன்னா வெறுமனே அது அந்த காஞ்ச திராட்சையும் கொஞ்சமா ஒரு பத்தா போட்டுக்கணும், நிறைய வேண்டாம். அந்த மில்க் ஷேக் குடிச்சிட்டு வரீங்க அப்படின் போது பெண்கள் சார்ந்த ஹார்மோனல் பிரச்சனைகள் அப்படின்றது ஓரளவுக்கு கோப்பவா கோப்பப்பாவுங்க. ஏன்னா இந்த பூசணி விதை கொஞ்சம் ப்ரொஜெஸ்ட்ரோன் செக்ரேஷன் லைட்டா இன்டியூஸ் பண்ணும். பாதாம் பாதாம் நைட் காலைல ஊற வைக்கிறோம் பார்த்தீங்களா, பாதாம்ல விட்டமின் இ ஜாஸ்தி. அந்த பிறப்புறுப்பு வறண்டு போவாம, பிறப்புறுப்புல கொஞ்சம் வழவழப்பு திரவம் செக்ரேட் ஆகிறதுக்கும், பிறப்புறுப்பு சதைகள் ரொம்ப சன்னமாகாம இருக்கிறதுக்கும், உடம்பு ரொம்ப ஹீட் ஆகாம இருக்கிறதுக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், காஞ்ச திராட்சை ரத்தத்துல உடம்பு ஊறுறதுக்கும், இப்படி ஒவ்வொரு விஷயத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. ஆக இந்த ஒரு மில்க் ஷேக்கை நம்ம குடிக்கணும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் அப்படின்றது வாழணும். முடியும்னா காலையில ஒரு பத்து நிமிஷம், சாயங்காலம் ஒரு பத்து நிமிஷம் அந்த ஒரு நல்ல ஒரு காற்றோட்டமான ஒரு இடத்துல ஒரு வாக்கிங் அப்படின்றது போகலாம். நாலு பேர்கிட்ட மனசு விட்டு பேசலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்யும் போது தண்ணி மூணு லிட்டர் குடிக்கணும். நம்மளுக்கு இந்த மெனோபாசல் சிம்டம்ஸ் அப்படின்றது காணாமையே போயிடுங்க. அதுக்கும் மேல இன்டென்சிஃபைடா இருக்குன்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கோங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.